ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவும் வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். மூணு கார் நிப்பாட்டுற மாதிரி ஆடல் பாடலான அட்டகாசமான ஒரு வீடு தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டல் ப்ராப்பர்ட்டி வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. PROZONE MALLலேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் ரெண்டு போர்ஷன் நமக்கு, ஒரு போர்ஷன் ஒன் பிஹெச்கே, ஒரு போர்ஷன் டூ பிஹெச்கேங்கிற மாதிரி சும்மா மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கார் ஸ்பேஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதுவும் இது நியர்பை ஒரு ஃபைவ் சென்ட் வருதுங்க. அந்த அளவுக்கு பெரிய ஒரு லேண்ட் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் போட்டு மணலில் கட்டின வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. பில்லரை போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலே வேணாலும் வீடு எடுக்கிற மாதிரி எடுத்துக்கலாங்க. ரெண்டல் ப்ராப்பர்ட்டியாக யோசிக்கிறவங்களுக்கு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இது ப்ரைம் லொக்கேஷன், விஐபி ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு மேலே கட்டினா கூட வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிடைக்கிற இருபது ரூபா ப்ளஸ் மேலே கட்டுறதுக்கு வந்து சேர்த்தோம்னா நமக்கு நல்லாவே ரெண்டல் வருங்க. வாங்க சொந்தங்கள், இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ பார்த்து இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக போகிற சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ இந்த மாதிரி தரமான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேருங்க. சவுத் ஃபேஸிங் சைடில் ஈஸ்ட் ஃபேஸிங் ரெண்டு மெயின் டோர் வச்சு நமக்கு வாஸ்துவா கட்டி வச்சிருக்காங்க. மூணு கார் தாராளம் நிப்பாட்டுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங், பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. சவுத் ஃபேஸிங் சைடில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. நாற்பதுக்கு ஐம்பத்தி மூணுங்கிற டைமென்ஷனில் நாலு புள்ளி எண்பத்தேழு சென்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருக்குது. நியர்பை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு சென்ட்டுங்க. நமக்கு பார்ட் டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ட்ரன்ஸில் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இபி கனெக்ஷன் நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. அதே மாதிரி போர்வெல் நம்ம போட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டு இபி கனெக்ஷன் நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு drinking water connection, salt water connection available. இந்த வீட்டில் ரெண்டு போர்ஷன் கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன் பிஹெச்கே கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஆறுக்கு ஒரு பதினாறுங்கிற சைஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டீசெண்டான ஒரு சின்ன ஒரு ஹால் கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் ஒரு கிச்சன் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா விண்டோஸு, ரேக்ஸு, லாப்ஸ் எல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. அட்டாச் பார்த்தோன்னா நமக்கு வெஸ்டர்ன் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் நேர்த்தி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வாங்கினா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வாங்கணும் ரெண்டல் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறவங்களுக்கு இது செம ஆப்டாக இருக்குது. மணலை கட்டின வீடுங்க. மேலே வேணாலும் எடுக்கிற மாதிரி எடுத்துக்கலாங்க. கூலிங் சீட் வந்து நமக்கு பிளான் பண்ணி போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா கார் தாராளம் நிப்பாட்டும் போது வெயிலையும் மழையும் நனையக்கூடாதுன்னு சொல்லிட்டு. வாட்டர் டேங்க் சம்பு வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் டேங்க் சம்பு நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட செகண்ட் போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டூ பிஹெச்கேவை கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஹால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா வந்து டீக்கில் டோர் கொடுத்துருக்காங்க. பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் நமக்கு லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. ரெண்டு விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்குறாங்க நச்சுன்னு. ஏர் சர்க்குலேஷனும் தொந்தரவே கிடையாதுங்க.
பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் பெரிய ஒரு கிச்சன் கொடுத்துருக்குறாங்க. டைல்ஸ் ஒர்க்லாம் நமக்கு நேர்த்தியாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸ்டோரேஜ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரேக்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமாக பதினொன்றுக்கு பதினாறுங்க சைஸில் கொடுத்துருக்காங்க. இங்கே விண்டோஸ், ரேக்ஸ், லாப்ஸ் எல்லாம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்ட் லைட் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னு கேட்டிங்கன்னா நமக்கு gas connection, government gas connection வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வீட்டுக்குமே இண்டிவிஜுவலாக கொடுத்துருக்குறாங்க. செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பத்துக்கு பதினொன்றுங்க சைஸில் இங்கே விண்டோஸ் லாப்ஸில் வச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி தான் வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மூணு கார் நிப்பாட்டுற அளவுக்கு தாராளமாக ஸ்பேஸ் கொடுத்து காம்பவுண்டு வால் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண இந்த வீடு வேணுங்கிறவங்க மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. இந்த வீட்டோட மொத்த விலை ஒரு கோடி இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நமக்கு எல்லா வசதியிலும் கொண்ட இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸ்டேர் கேஸ் கடியில் வந்து பார்த்திங்கன்னா அவுட்டர் சர்க்கிள் கொடுத்துருக்காங்க. பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அவுட்டர் சர்க்கிள்ஸ் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெஸ்டர்ன் டைல் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாஷிங் ஏரியா தனியாக கொடுத்துருக்குறாங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி தரமா இருந்தாலும் பண்ணி தரப்படுங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணிட்டு ஒரு ஆளுங்க தேவைப்படலாங்க. துவைக்கிறவங்களும் ஓவர் டேங்க் போட்டு கொடுத்துருக்காங்க. ப்ரைம் லொக்கேஷனான PROZONE மாலுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக இந்த வீடு விற்பனைக்கு வந்துருங்க. ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில். சுற்றிலும் பாருங்கள் வீடு தாங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க.